கடவுளின் தரிசனம் வேண்டி பல காலம் தவம் இருந்த அந்த நாட்டின் மன்னனுக்கு அன்று கடவுளின் தரிசனம் கிடைத்தது. பெரும் மகிழ்ச்சி அடைந்த மன்னன் கடவுளிடம் ஒரு வரம் கேட்டான். கடவுளும் என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று மன்னனிடம் சொல்ல, மன்னனும் தன்னுடைய விருப்பத்தை கடவுளிடம் வரமாக கேட்டான். எப்படி நீங்கள் எனக்கு தரிசனம் தந்தீர்களோ அதுபோல ராணியாருக்கும் மந்திரி மற்றும் அரச குடும்பத்தினருக்கும் நாட்டின் பிரஜைகள் அனைவருக்கும் நீங்கள் காட்சி தர வேண்டும் என்று ஆவலாக வரத்தை கேட்டான். இது அவர்களின் கர்ம வினையை பொறுத்தே அமையும். இருந்தாலும் மன்னன் வரத்தை கேட்டுவிட்டதால் கடவுளும் அதற்கு சம்மதித்தார். அதோ தெரிகிறதே ஒரு உயர்ந்த மலை, அங்கே அனைவரையும் அழைத்து கொண்டு வா, காட்சி தருகிறேன் என்று சொல்லி மறைந்தார். மன்னனும் நாட்டில் அனைவருக்கும் தண்டோரா போட்டு அரச குடும்பத்தினரும் மக்களுடன் மலையை நோக்கி புறப்பட்டனர். அனைவரும் கடவுளை காணும் ஆவலில் மலையேற துவங்கினர். சிறிது உயரம் சென்றவுடன் அங்கே செம்பு பாறைகள் தென்பட்டன. உடனே மக்கள் நிறைய பேர் செம்பை மடியில் கட்டி கொண்டனர். சிலர் பாறையை உடைத்து தலையில் வைத்துக் கொள்ளவும் ஆரம்பித்தனர். மன்னன், அனைவருக்கும் கடவுளின் காட்சி கிடைக்கப் போகிறது, இதெல்லாம் அதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை, அனைவரும் வாருங்கள் என்று. அதற்கு அந்த மக்கள், மன்னா, இப்பொழுது இதுதான் தேவை, கடவுளின் காட்சியை வைத்து என்ன செய்வது என்று ஒட்டுமொத்தமாக கூட்டத்தில் குரல் எழுப்பினர். எப்படியோ போங்கள் என்று மீதி இருப்பவர்களை அழைத்து கொண்டு மலையேறத் துவங்கினான் மன்னன். மலையில் சில மைல் தூரத்தை கடந்தவுடன் அங்கே வெள்ளியிலான பாறைகளும் வெள்ளி துண்டுகளும் நிறைய கிடந்தன. அதை பார்த்த மீதி இருந்த மக்கள் ஓடி சென்று மூட்டை கட்ட ஆரம்பித்தனர். மன்னன் மறுபடியும் மக்களுக்கு உரக்கச் சொன்னான், விலை மதிக்க முடியாத கடவுளின் காட்சி கிடைக்கப் போகின்றது, அதற்கு முன்னால் இந்த வெள்ளிக்கட்டிகள் எதற்கு பயன்பட போகின்றது என்று உரைத்து கூறினான். மன்னா, இப்பொழுது கடவுளின் காட்சியை விட வெள்ளிக்கட்டிகளே பிழைப்புக்கு உதவும் என்று சொல்லிக்கொண்டே மக்கள் முடிந்த அளவு அள்ளத் துவங்கினர். உங்கள் தலையெழுத்து என்று சொன்ன மன்னன் மீதி இருந்த ராஜ குடும்பத்தினரோடு மலையேற ஆரம்பித்தான். இப்பொழுது சிறிது தொலைவில் தென்பட்டது தங்க மலை. ராஜ குடும்பத்தினர் பாதி பேர் அங்கே சென்றுவிட மீதி இருந்தவர்கள் ராணியும் மந்திரியும் தளபதியும் தான் மற்றும் முக்கியமானவர்கள் மட்டுமே இருந்தனர். சரி வாருங்கள் செல்வோம் என்று மீதி இருந்தவர்களை அழைத்து கொண்டு முக்கால் வாசி மலையை கடந்திருப்பான் மன்னன்.
அங்கே தென்பட்டது வைரமலை. அதை பார்த்த ராணி முதற்கொண்டு அங்கே இருந்தவர்கள் ஓடிவிட மலையின் உச்சியில் தன்னந்தனியாக போய் நின்றான் மன்னன். கடவுளும் மன்னன் முன் தோன்றினார். எங்கே உன் மக்கள் என்று கேட்டார். மன்னன் தலை குனிந்தவனாக, அவர்களது வினை பயன் அவர்களை அழைத்து சென்றது ஐயனே, என்னை மன்னியுங்கள் என்றான் மன்னன். அதற்கு கடவுள், நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்று கோடியில் ஒரு சிலரே அறிவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கே எமது காட்சி என்பது கிட்டும். உலக இச்சைகள் என்ற சேற்றை பூசிக்கொண்டவர்கள் சிலருக்கு உடல், செல்வம், சொத்து, செம்பு, வெள்ளி, தங்கம், வைரம் போன்ற ஏமாற்றும் மாயைகளில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இவற்றையெல்லாம் கடந்து இச்சையற்ற நிலையில் இருப்பவரே எம்மை அடைவார் என்று சொல்லி காட்சியை நிறைவு செய்தார் கடவுள். நமது நம்பிக்கை என்றும் கடவுளிடம் குறையாமல் இருந்தால் நாமும் ஒரு நாள் கடவுளின் சக்தியையும் அவரை தரிசிக்கும் பாக்கியத்தையும் பெறுவோம். நம்பிக்கையின் பற்றாக்குறை என்பதே இருக்கக்கூடாது. அதை பற்றி ஒரு எடுத்துக்காட்டு கதையையும் பார்ப்போம். வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்டார், உலகில் இருக்கும் அனைத்தையும் படைத்தது கடவுளா என்று. ஒரு மாணவன் ஆமாம் என பதிலளித்தான். அதற்கு ஆசிரியர், அப்படியெனில் சாத்தானை படைத்ததும் கடவுள்தானா என்று கேட்டார் அந்த ஆசிரியர். மாணவன் அமைதியாக இருந்தான். சிறிது நேரம் கழித்து ஆசிரியரை பார்த்து, நான் உங்களை சில கேள்விகள் கேட்கலாமா என்று கேட்டான். ஆசிரியரும் அனுமதித்தார். மாணவன், குளிர் நிலை என்று ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டான். ஆசிரியர், ஆமாம் இருக்கிறது. நீ குளிரை உணர்ந்தது இல்லையா? அதற்கு மாணவன் கூறினான், மன்னிக்கவும், தாங்கள் பதில் தவறாக கூறுகிறீர்கள். குளிர் என்ற ஒன்று இல்லை, அது வெப்பத்தின் பற்றாக்குறையாகும். சராசரி வெப்பம் குறைந்ததை தான் குளிர் என்கிறோம். இருள் என்ற ஒன்று இருக்கிறதா என்று மாணவன் அடுத்த கேள்வியை கேட்டான். அதற்கு ஆசிரியர், ஆமாம் இருக்கிறது என்று கூறினார். மாணவன், மன்னிக்கவும், மீண்டும் தவறு. இருள் என்ற ஒன்று இல்லை, ஒளி பற்றாக்குறையை தான் இருள் என்கிறோம். உண்மையில் ஒளி மற்றும் வெப்பம் இவற்றை தான் நாம் அதிகம் படிக்கிறோம், குளிரையும் இருளையும் அல்ல. அதுபோல் சாத்தான் என்று இவ்வுலகில் எதுவும் இல்லை. உண்மையில் அது கடவுளின் மீது உள்ள அன்பின் நம்பிக்கையின் பற்றாக்குறையாகும். அந்த மாணவன் வேறு யாரும் இல்லை, அவர்தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் எழுதிய காட் வித் சயின்ஸ் புத்தகத்திலிருந்து இந்த கதையை எடுத்துள்ளனர். கடவுளின் மீது நாம் வைக்கும் நம்பிக்கையின் அளவை பொறுத்துதான் நம்மளுடைய வாழ்க்கையும் அமையும். நாம் நினைத்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் கைகூடும். நாமும் கடவுளின் மீது அளவற்ற நம்பிக்கையை வைப்போம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.